ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டை அப்படி தூக்கி உச்சத்துல நிறுத்தி தமிழ்நாட்டுக்கான விடுதலையை பெற்றுக் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தேனாரும் பாலாறும் ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை வந்து சீர்படுத்தி விட்டு இங்க வந்து ஏதாவது பிரச்சனை இதுக்கப்புறம் உருவாக்குங்கப்பா, அப்ப நான் வந்து அதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கியூபா விடுதலைக்காக போராட போகிறார் நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். கியூபாவை வந்து நம்ம எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லி இப்ப அதற்காக ஒரு மாநாடு போட்டு பொதுக்கூட்டம் போட்டு பேசி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இப்ப இதுக்கப்புறம் கியூபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிடல் காஸ்ட்ரோவா இருக்கட்டும், சேகுவாரா இருக்கட்டும், அவர்கள் செய்ததெல்லாம் சாதாரணம், சரிங்களா? இப்ப பிடல் காஸ்ட்ரோவாக நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சேகுவாராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவதாரம் எடுத்து கியூபாவை காப்பாற்ற போகிறார்கள். அப்படி அவர்கள் காப்பாற்றுவதற்காக போடப்பட்ட மேடையில் நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உளறிய உளறது இல்லையா, அவர் பேசிய அந்த பேச்சில் ஒரு சில துணுக்குகளை நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். திமுக விசுவாசிகள் கிளம்பிடுங்க.
நமக்குள் இருப்பது கொள்கை நட்பு, கோட்பாடு நட்பு, லட்சிய நட்பு. இதுதான் பலருக்கு கண்ணை உறுத்துது.
இது வெறும் கூட்டணிக்காக கூடிய கூட்டம் கிடையாதுங்க. கொள்கை நட்பு, கோட்பாடு நட்பு, லட்சிய நட்பு. உண்மையிலேயே இது கொள்கை நட்பு தான் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றாரு. நமக்கு அதுல ஆயிரம் சந்தேகம் இருக்கு. என்னதான் அது கொள்கை நட்பு, என்ன கொள்கை இருக்கிறது அவர்களுக்குள்ள? உண்மையிலே இவங்க வந்து என்ன சொல்றது, சோசியலிசம் கம்யூனிசம் பேசக்கூடியவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை கூட்டணியில வச்சுட்டு இருக்காங்க. கம்யூனிசம்னா என்னன்னே தெரியாது. அவர் வேற சொல்றாரு, நாங்கள் வந்து கம்யூனிஸ்டுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள், எங்க குடும்பமே கம்யூனிஸ்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட்னா என்னன்னே அவருக்கு தெரியாது. கம்யூனிசம்னா என்ன? முதலாளித்துவம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல தொழிலாளர்கள் முதலாளிகளுக்கு இணையாக வாழ வேண்டும், தொழிலாளர்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும், தொழிலாளர்கள் கிடைக்க வேண்டிய அத்தனையும் கிடைக்கணும். இதுதான் கம்யூனிசம். இதுதான் கம்யூனிசம் சொல்லுது. பிடல் காஸ்ட்ரோ அதற்காகத்தான் போராடினார். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலிருந்து கியூபா நாட்டை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுக்கணும், அதுக்காக உயிரே போனாலும் பரவாயில்லன்னு போராடினார், போராடி வென்றார். அதுதான் பிடல் காஸ்ட்ரோட வரலாறு. உங்களுக்கு பிடல் காஸ்ட்ரோட வரலாறும் தெரியாது, கியூபாவோட வரலாறும் தெரியாது, கம்யூனிசத்தோட வரலாறும் தெரியாது. எதுவுமே தெரியாம கம்யூனிஸ்டுக்காக போராடுறோம். ஒரு பக்கம் கம்யூனிசத்தை காப்போம், நம்ம வந்து கியூபா விடுதலை பெற்றுக் கொடுப்போம், கியூபாவை வந்து காப்பாற்றுவோம், அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்போம் அப்படின்னு பேசிட்டு, இன்னொரு பக்கம் தனியார் முதலாளிகளுக்கு வாய்ப்பு வழங்குறது. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த துப்புரவு பணியாளர்களையும் வெளியேற்றிவிட்டு தனியார் நிறுவனங்களை கொண்டு வந்து தனியார்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறது, தனியார் அதிக அளவுல சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்றது. அந்த லஞ்சம் ஊழலை எதிர்ப்பது கம்யூனிசம். லஞ்சம் ஊழலை உறுதியாக எதிர்ப்பது, முதன்மை ஆளாக நின்று எதிர்ப்பது கம்யூனிசம். ஆனால் வெறும் கக்கூஸ்ல, எப்படி கக்கூஸ்ல ஆயிரம் கோடி ஊழல் அடித்த பெருமை இந்த திமுகவை சாரும், இந்த கூட்டணி கட்சிகளை சாரும். இதை ஏன்னா அவங்க வந்து யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. இது கொள்கை நட்பு, கோட்பாடு நட்பு. அவங்க எது செஞ்சாலும், திமுக எது செய்தாலும் வாய் மூடி மௌனித்து இருப்பாங்க. இவர்களுக்கு பேச்சே வராது. திமுக செஞ்சா பேச்சே வராது. இதுதான் இன்றைக்கு நிலைமை.
இப்ப ஒரு கக்கூஸ்ல ஆயிரம் கோடி ஊழல் அடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இறங்கி போராடணும் இல்லையா? அவங்க போராட மாட்டாங்க. ஒரு டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு எட்நூறு ரூபாய்க்கு மேல கொடுக்குது இந்த திமுக அரசு. ஒரே ஒரு டாய்லெட் கிளீன் பண்ணா எட்நூறு ரூபாய்க்கு மேல. ஏன்னா தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்தாதான் அதெல்லாம் செய்ய முடியும். அவர்கள் கொள்ளையடித்தால் தான் அதுல வந்து திமுக அரசுக்கு பங்கு கொடுப்பாங்க. இப்படித்தான் கம்யூனிசத்தை வளர்க்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்களுக்கு அண்மையில கம்யூனிஸ்ட் மேல பாசம் பூத்துக்கிட்டு வருது. இப்போ நாட்டுல யார் யார் எதை பேசுறதுன்னு இல்லை, கண்டவெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி அவர்கள் பேசலாமா?
கம்யூனிஸ்ட் மேல திடீர்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாசம் வந்துருச்சுங்க. யார் யார் எதை பேசுவதென்றே தெரியலங்க. யார் அடிமைத்தனத்தை பற்றி பேசுவதுன்னே தெரியல. ஒரு அடிமை கொத்தடிமையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி வந்து அடிமைத்தனத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிமையாக இருந்தாரா, இல்ல திமுக குடும்பம் பாஜகவிற்கு அடிமையாக இருக்கிறதா அப்படின்றத நம்ம கண்கூட அந்த நான்கு ஆண்டுகள்ல பார்த்துட்டு இருக்கோம். அதாவது அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அதாவது மோடி அவர்கள் இங்க எதுக்கு வந்தாலும் சரி, அவர்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று தடவை வந்திருப்பாரு, இல்ல அவர் ஐந்து தடவை கூட வந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐந்து முறையும் கருப்பு பலூன் விட போறோம், இதை எதிர்க்கிறோம், கருப்பு கொடி காட்டுறோம், அவர் எதற்காக இங்க வருவது, அவர்னா இங்க தமிழ்நாட்டை வந்து அவர் விலைக்கு வாங்கி விட்டாரா அப்படின்னு சொல்லி போராடுவது. இந்த அதிமுக அரசு அடிமை அரசாக இருக்கிறது, இது வந்து ரொம்ப அவலம், கொத்தடிமையாக இருக்கிறது, முதுகெலும்பே இல்லாதவர்கள் அதிமுகவினர் அப்படின்னு சொல்லி கூச்சல் எழுப்புவது. ஆனா இப்ப மாசத்துக்கு ஒரு தடவை வர்றாரு மோடி. இப்ப ரொம்பலாம் கிடையாது, ஒரு மாசத்திற்கு ஒரு தடவை மோடி எங்க கூப்பிடுறது. எது நடந்தாலும், விளையாட்டுத்துறை சார்ந்த எது நடந்தாலும், இங்க தமிழ்நாட்டுல எந்த சின்ன சின்ன நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் மோடியை அழைத்து நிகழ்ச்சியை பெருமைப்படுத்திக் கொள்வது. வெள்ளை கொடை பிடிச்சி பாத்துருக்கீங்களா? வெள்ளை கொடை பிடிக்கக்கூடிய இந்த அடிமைத்தனத்தை ஒழித்தவர்கள் ஸ்டாலின் தான். வெள்ளை கொடை பிடிச்சி அடிமைத்தனத்தை ஒழிச்சவர் நம்ம ஸ்டாலின் தான், வேற யாருமே கிடையாது. இது வரைக்கும் கொடை வெள்ளையா இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சவரே நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இவர்கள்லாம் அடிமைத்தனத்தை பத்தி மற்றவர்களுக்கு வகுப்பெடுப்பதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவர் வந்து ஆஹ் யாரும் யாருக்கிட்டையும் அடிமையா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாரு. ஆனா இருக்கிற அத்தனை பேரையும் அடிமையாக்கிடுவார். யாரு கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும் அடிமையாக்கிடுவாரு, ஊடகங்களாக இருக்கட்டும் அடிமையாக இருக்குவாரு. இந்த வாயை வைத்து யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறார்களோ, நம்ம செந்தில்வேல் மாதிரி, நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் மாதிரி யாரெல்லாம் இப்ப பேச்சாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் விலை கொடுத்து வாங்கி இவரால திட்ட முடியாத மற்றவர்களை ஆள் வைத்து திட்டுவார். இவர் வந்து கக்கூஸ் கழுவுறதுக்கு அறிவாலயத்துல ஒரு அடிமை கூட்டத்தையே வளர்த்துக்கிட்டு இருப்பாரு. ஆனால் இவர் கம்யூனிசம் பேசுவார், கம்யூனிச சித்தாந்தத்தை பேசுவார், காரல் மார்க்ஸ் என்பார், ஸ்டாலின் என்பார், ஏன் பிடல் காஸ்ட்ரோ என்பார், சேகுவாரன் என்னென்னவா சொல்லுவார். ஆனால் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தன் தமிழ்நாட்டு மக்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ அந்த கம்யூனிச சித்தாந்தத்தின்படி ஒரு நல்லதையும் செய்ய மாட்டார்.
கூட்டணி இருக்குன்னு அவங்க சுட்டி காட்டாமலும் இல்ல, அவங்க சுட்டி காட்டுறாங்களான்னு நான் புறக்கணிச்சதும் இல்லை.
ஏன்னா எங்கெல்லாம் பாதி கம்யூனிஸ்டுகள். என்னுடைய பேரே ஸ்டாலின்.
இதுதாங்க ஹைலைட்டு, உண்மையிலே டாப் நாச். அது என்னன்னா, கூட்டணியில இருக்கின்றதுக்காக அவர்களும் எதையும் சுட்டி காட்டாமல் விட்டதும் இல்லை, அவர்கள் சொல்கிறார்களே என்பதற்காக நான் எதையும் தட்டி கழித்ததும் இல்லை. எப்படி அப்படியே சிறப்பா செஞ்சுட்டாங்க சம்பவம். இந்த கூட்டணி கட்சிகள் அதாவது இங்க நடக்கிற அநீதிகள் அத்தனையையும் எதிர்த்து போராடி சுட்டி காட்டிட்டாங்க. அதை முழுமையாக தீர்த்து வச்சுட்டார் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். என்னவோ போங்க, வேங்கை வயல்ல நான்காண்டா நாறிக்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வரல. இங்க கோவில் இழுத்து மூடினாங்க. ஒரு பக்கம் கவின் படுகொலை, இப்போ தமிழன் ஒருத்தவனை அடிச்சு கொன்னு இருக்காங்க. எல்லாத்தையுமே விடுங்க, கடைசியா கவின் படுகொலைக்கு கூட்டணி கட்சிகள் பேரளவுக்காவது போய் வந்து ஒரு கடிதத்தை கொடுத்தாங்க. ஐயா, நீங்க வந்து ஏதோ ஒரு வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல வேற எங்கேயோ ஒரு தேச தூர தேசத்துல இருக்கிறீங்க, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய எந்த அநீதிகளும் அக்கிரமங்களும் உங்க கண்ணுக்கு வராது, உங்க காதுகளுக்கு கேட்காது. அதனால இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்குதுங்க. ஏன்னா அவர் வேற தீவுல இருக்கார் இல்லையா, இங்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு முதல்வருக்கு தெரியாது. அதை தெரியப்படுத்தும் விதமாக ஒரு கடிதத்தை எடுத்து போய் கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தை இப்போ அவர்கள் சுட்டி காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டில் நடந்த ஆணவ படுகொலையை அவர்கள் சுட்டி காட்டிட்டாங்க. சுட்டி காட்டியதை உடனடியாக ஒரு தீர்வாக ஒரு சட்டம் ஏற்ற சொன்னாங்களே, ஏற்றுனீங்களா? எந்த இடத்துல அவர்கள் கூட்டணியில சுட்டி காட்டியதை நீங்க நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? ஒண்ணு, அவங்க உங்களுக்கு முட்டு கொடுப்பாங்க, இல்ல முதல்வர் வந்து மிகச்சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், முதல்வர் மீது எந்த குறையும் இல்லை, முதல்வர் வந்து அவர் கவனத்திற்கு செல்வதை அனைத்தையும் செயல்படுத்துகிறார், எங்களுக்கு பொட்டி நிறைய கொடுக்கிறார், எங்களுக்கு கூலி நிறைய கொடுக்கிறார், எங்களை போராட வேண்டாம் என்று சொல்லி கேட்டிருக்கிறார், அதன்படி நாங்கள் அவர்களுக்கு முட்டு கொடுக்கிறோம்னு அவங்க ஒரு பக்கம் முட்டு கொடுக்கறது, அவங்க முட்டு கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு பக்கம் நாடகம் நடத்துறது. இது மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடக்குதே தவிர வேற எதுவும் நடக்கல. இவர்கள் வந்து எதையும் சுட்டி காட்டுறதும் இல்லை, அதை நீங்க செய்யறதும் இல்லை. இன்னைக்கு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க மக்கள், வந்து ரோட்ல நின்று போராடிட்டு இருக்காங்க. அவர்களை அடித்து வெளியேற்றி இருக்கிறீர்கள். அவங்கள காவல்துறையை விட்டு சுதந்திர தினம், சுதந்திரமே இல்லாத ஒரு நாட்டுல எதற்கு சுதந்திர தினம்? நல்லா கேளுங்க. நான் சுதந்திரமா வாழல, நான் இன்னும் அடிமையாக இருக்கிறேன், எனக்கான வாழ்வாதாரம் இல்லை. அப்படி வாழக்கூடிய ஒரு மண்ணுல எதற்கு சுதந்திர தினம்? இந்த கேவலமான சுதந்திர தினத்தை எதுக்கு கொண்டாடணும் சொல்லுங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு துப்புரவு பணியாளர்களை அடித்து இரவோடு இரவாக ஒரு ஆயிரம் காவல்துறையை கொண்டு அடித்து அவர்களை வந்து சிறைப்படுத்தி இருக்கீங்க. இதுதான் வந்து கம்யூனிசமா? இதுதான் சோசியலிசமா? இதை தான் வந்து பிடல் காஸ்ட்ரோ உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா? பிடல் காஸ்ட்ரோட தத்துவம் இதுதானா? பிடல் காஸ்ட்ரோ போற்றுவோன்றீங்க, நூற்றாண்டு விழா கொண்டாட போறோன்றீங்க, இதை தான் செய்வீர்களா? இதில் பெருமை வேற. ஏன் பேரே ஸ்டாலின்? தயவு செஞ்சு பேரை மாத்திக்கோங்க, சரிங்களா? தயவு செஞ்சு பேரை மாத்திக்கோங்க. நீங்கெல்லாம் வந்து ஸ்டாலின் என்று பேர் வைப்பதற்கு துளியும் அருகதையற்றவர்களாக இருக்கிறீங்க.
கம்யூனிச சித்தாந்தத்தை பற்றி பேசுவதற்கோ இல்லை அந்த கம்யூனிசத்தை பற்றி நீங்க வந்து நாங்கள் செயல்படுத்துறோம் பெருமைப்படுத்திக் கொள்வதற்கோ வாய்ப்பற்றவர்கள். நீங்க வந்து கம்யூனிஸ்டுகளை அடிமையா வச்சிருக்கீங்க, ஒரு ஒட்டுண்ணிகளாக வளர்த்துட்டு இருக்கீங்க. இங்க தமிழ்நாட்டுல யார் யாரெல்லாம் கொஞ்சம் செல்வாக்கோடு இருந்தார்களோ அவர்களை விலை கொடுத்து வாங்கிவிட்டீர்கள். அதனால் உங்க ஆட்சி இன்னைக்கு சிறப்பாக நடப்பதாக நீங்களே மாறுதட்டி கொள்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு முடிவு கட்டப்படும். மக்கள் தெளிவு பெறுங்கள். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.